விவசாயிகளுக்கு தேவையில்லாமல் எந்த உயிரையும் எந்த பயிரையும் நீங்கள் உருவாக்க வேணாம். பயிர்னா என்ன, உயிர்னா என்னங்க? பூமியில் இயற்கையாக முளைச்சிருக்கிற எல்லாமே உயிர் தான். புழு, பூச்சி, மரம், செடி, கொடி எல்லாமே உயிர் தான் இல்லையா? விவசாயி மட்டும் அவரும் உயிர் தான் வளர்ப்பார். ஆனால் அவர் என்ன சொல்லுவார்? நான் உயிர் வளர்க்குறேன்னு சொல்லுவாரா, பயிர் வளர்க்குறேன்னு சொல்லுவாரா? ஏங்க பயிருன்னு சொல்கிறாரு விவசாயி? விவசாயி பயிர் வைக்கிறேங்கிறாரு, ஆனால் முளைக்கிறது என்னமோ உயிர் தான். எல்லா செடியும், எல்லா புல்லு பூண்டு மரம் செடி கொடி எல்லாம் உயிர் தானே. அது மாதிரி அதுவும் உயிர் தானே. அதை மட்டும் ஏன் பயிருன்னு விவசாயி சொல்கிறார்? சொல்லுங்கள் பார்க்கலாம். இது செயற்கையாக பயிரிடப்படுகிறது, செயற்கையாக அந்த உயிரை உருவாக்குறது. சரியா? ஏதோ டெஸ்ட் டியூப்பில் வச்சு உண்டாக்குனா தான் உயிர்னு நினைக்காதீங்க. வெட்டி துண்டு துண்டாக வெட்டி ஒட்டு போட்டால் தான் உயிர் கிடையாது. விவசாயியும் விதையிலேருந்து விளைச்சலையும் விளைச்சல்லேருந்து விதையும் உருவாக்குறவரும் உயிரை உருவாக்குறவர் தான். ஆனால் அவர் செயற்கையாக காலம் பார்த்து உருவாக்குவார். சில செடிகளை பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காஞ்ச தரையில் முளைக்கும், சில செடி தண்ணியில் மட்டுமே முளைக்கும். அது நீர்வாழ் தாங்குற தாவரங்கள்னு சொல்லுவோம். இது நிலத்தில் வாழ்கிற தாவரங்கள். சரியா? நீர்வாழ் தாவரங்கள்னால் என்ன? ஒரு பெரிய குளம் வெட்டிட்டீங்கன்னா அங்கே நீங்கள் கொண்டு போய் விதையை போட வேணாம். தண்ணியில் எதெல்லாம் முளைக்குமோ அதெல்லாம் அங்கே வந்துடும். சரியா? அடுத்தது இந்த நெல் வயலில் விவசாயி அறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடையில் நிறைய செடியெல்லாம் முளைக்கும். அப்போ என்ன அது ஏதுங்க? அது விதை விவசாயி போட்டாரா? அது ஏன் தண்ணியில் முளைக்கலை? கோடை காலங்களில் மட்டுமே முளைக்கிற விதைகள் கோடை காலங்களில் மட்டும்தான் முளைக்கும். ஆலமரம் அரச மரம்லாம் கோடையில் துளிர்க்கும். ஒதிய மரம் மாதிரி சில மரங்கள் என்ன செய்யும்? மழைக்காலத்தில் துளிர்க்கும். ஆக கோடையில் நண்டு நத்தையெல்லாம் எங்கே இருக்கும்? கோடை காலத்தில் இருக்குமா? தண்ணி இருக்கும்போது தான் இருக்கும். கோடை காலத்தில் அதெல்லாம் என்ன தாங்க ஆகும்? மண்புழுலாம் கோடை காலத்தில் ஆழமாக போய் தூங்கிடும். இதுக்கு கோடை தூக்கம்னு பேர். கோடை தூக்கம்னு பேர். இது மாதிரியே மழைக்காலத்தில் சில விதைகள் வயலில் இருக்கும், தண்ணியில், நெல் விளையலில். ஆனால் அது முளைக்காது. திருப்பி விவசாயி அறுத்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய செடி முளைக்கும். இதுக்கு விதை உறக்கம்னு பேர். அந்த விதை இருக்கும் தண்ணியில், அப்படியே வயலில் மண்ணில் இருக்கும், ஆனால் தூங்கிட்டே இருக்கும். அடுத்தது எப்போ தண்ணி வடிஞ்சு கோடை தோங்குதோ அப்போ அந்த விதைக்குள்ளே இருக்கிற உயிர் முளைக்கும். அது வரைக்கும் அதில் யாருங்க காப்பாற்றுறா? விதை உறக்கத்தில் நம்ம தூங்கும்போது யார் காப்பாற்றுறா? நம்ம உடம்புல இருக்கிற தட்பவெட்ப நிலை. உடம்புல சூடு குறைஞ்சி போச்சுன்னா என்ன அர்த்தம்? சுத்தமாக செத்து போயிட்டோன்னு அர்த்தம். சரியா? உடம்புல இருக்கும்போதே கொஞ்சம் சூடு அதிகரிச்சா என்ன அர்த்தம்? காய்ச்சல்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த இயல்பு நிலை வெப்பத்தை நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற சில சுரப்பிகள் செயல்படுத்துது. அதாவது நான் இதை என்ன செய்வோம்? அனிச்சை செயல்பட தானாகவே அது பாட்டில் காப்பாற்றிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அந்த விதைக்குள்ளே அந்த மாதிரி சூழல் வடிவமைப்பு இருக்குது. சரியா? அதுதான் அந்த விதை ஊறி போகாமல் காப்பாற்றுது. எண்ணெய் சுரப்பிகள்னு சொல்லுவாங்க அது. அந்த வெப்பத்தில் இலகி இந்த தண்ணீர் உள்ளே வராமல் பார்த்துக்கும் மழைக்காலத்தில். அப்புறம் கோடை காலம் வந்ததும் அந்த எண்ணெய் வெப்பத்தில் இலகி வெளியேறினதும் உடனே என்ன செய்யும்? விதை ஊறி மண்ணில் இருக்கிற ஈரத்தை எடுத்துக்கும் முளைச்சிரும். இந்த மாதிரி தான் மழைக்காலங்களில் சில விதைகள் மண்ணில் இருந்தாலும் முளைக்கிறது இல்லை. அதுபோலவே கோடை காலத்தில் சில மரங்கள் துளிர்க்கும், மழை காலத்தில் துளிர்க்காது. அதுபோலவே நீர் வந்த உடனே சில விதைகள் முளைச்சிரும்.
கோடை காலத்தில் அந்த விதைகள் முளைக்கவே முளைக்காது. இந்த மாதிரி உயிர்களும் இருக்குது. சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன? இந்த மாதிரி அந்த தோட்டம் நீங்கள் எந்த மாதிரி பயிர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதில் முளைக்கிற அந்த பயிர் வகைகள் பக்கத்தில் இருக்கிற களைகள் இருக்குது பாருங்கள், தேவையில்லாமல் அதை அழிக்க வேண்டாம், தேவையில்லாமல் தண்ணி பாய்ச்ச வேண்டாம். இந்த களை செடிகள் தானாகவே மடித்து கீழே விழும்போது செத்து போச்சு, வளர்ந்து முடிஞ்சு செத்துருவாங்க தானே, எல்லோரும் செத்துருவோம், நம்மளும் செத்துருவோம்ல. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் முடியல அப்படின்னு சொன்னால் செத்துருவோம். அந்த காலம் முடிதிருக்கு பிறகு அப்போ இதெல்லாம் காஞ்சி மக்கி மேலேயே கிடக்கும். நல்லா கவனிங்க, இந்த புல்லை தோட்டத்தை உழுதுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ மண்ணுக்குள்ளே போயிடும். அடுத்த ஆண்டு நீங்கள் தோண்டி பார்த்தீங்கன்னா அந்த செடி இருக்குமா? இருக்காது. ஒரு 10 வண்டி 10 டிராக்டர் எரு அடிக்கிறாங்க, தோட்டம் பூரா அடித்து மட்டம் கட்டியாச்சு, உழுதுட்டோம். அடுத்த ஆண்டு போய் தோண்டி பார்த்தீங்கன்னா உரம் இருக்குமா? அந்த 10 வண்டி குப்பையை மேலே அடிச்சிருக்கீங்க ஒரு 10 இடத்துல நீங்கள், அடுத்த வருஷம் பார்த்தா இருக்குமா இருக்காதா? இப்போ என்னதாங்க நடக்குது? மண் வந்து சாப்பிட்டு செரிக்க வைக்கிது எல்லாத்தையும். மண் சாப்பிட்டுடுது. பூமியில் தோன்றின அவ்வளோ மரத்தையும் மனிதர்களையும் மக்களையும் செடி கொடிகளையும் விலங்குகளையும் யார் சாப்பிட்டாங்கிறீங்க? மண் சாப்பிட்டுட்டு புதையுண்டு போன மண், மண்ணுக்குள்ளே புதைச்சா சாப்பிட்ரும். அது எல்லாத்த விட அதிகமாக சாப்பிட்ற ஆள் மண். அதனால் இந்த செடிகளை நீங்கள் உழுதிங்கன்னா அது மண் தின்னுடும், உரமாக கிடைக்காது. ஆனால் தரைக்கு மேலேயே காஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க, வெயில் அடிக்கும்போது காயும், மழை பெய்யும்போது நனையும், அழகாக மட்குகளாக மாறி உரமாக கிடைக்கும். உங்கள் தோட்டத்தில் முளைக்கிற இந்த மாதிரி களை செடிகளை உரமாக மாற்றுற தொழில்நுட்பம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள உரத்தை இயற்கையாகவே உருவாக்கலாம். தோட்டம் பல நூறு ஆயிரம் செடிகளை உருவாக்குது. ஒவ்வொன்றும் ஒரு சத்து, ஒவ்வொரு கீரையும் ஒரு சத்து, பல்வேறு விதமான தாது உப்புகளும் சத்துக்களும் நம்மளுக்கு தேவைப்படுது இல்லையா? ஒவ்வொரு கீரையிலேருந்தும் ஒரு மருத்துவ பண்பு இருக்குது. இது உள்ள ஒரு தோட்டத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விதமான சத்துக்களை உடைய பொருட்கள் உருவாகுது. இது வந்து பல சத்துக்களை உருவாக்குது தாவரங்கள். அதுலேயும் எல்லாமே மண்ணில் இருக்குன்னா மண்ணிலேருந்து எடுக்க வேண்டியதானே. மண்ணிலேருந்து குறிப்பிட்ட அளவிற்கு தேவையான சத்துக்களை எடுக்கிறது, அந்த சத்துக்களை விரிவுபடுத்துகிறது தாவரங்கள். அதனால தான் நிறைய உண்டாக்குது. அப்போது இந்த மாதிரி நிறைய சத்துக்களுடைய தாவரங்களை நம்ம உழுது அந்த சத்துக்களே மண்ணுக்கு கிடைக்காம அடிக்கிறோம் நம்ம. ஆனால் அது முளைச்சி முதிர்ந்து பழுத்து அதை மட்கிறது மாதிரி செய்கிற தொழில்நுட்பம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதுதான் தரைக்கு மேலேயே வச்சு காஞ்ச பிறகு அது தானாக மழையில் நனைய வச்சு செத்து போக வைக்கிறது. அப்போ காடாக போயிடுமே, உள்ளே யாரும் போக முடியாதே இல்லை. நீங்கள் போகிற பாதையை சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம், தேவைப்படுற இடத்த மட்டும், தேவையில்லாமல் போக வேண்டாம். எல்லா இடத்துலையும் செடிகள் வச்சுருந்தீங்கன்னா நல்லது. இல்லை உழுதுட்டு ஊடு பயிர் வச்சுருந்தீங்கன்னா நல்லது. ஊடு பயிரே விதைக்க முடியாது, நான் பயிர் மட்டும்தான் வைக்கிறேன் அப்படின்னா அந்த களைகளையே நீங்கள் உரமாக மாற்றிக்கலாம். அதுக்காக தான் சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்காக களைகளை வளருங்கன்னு நான் சொல்ல, ஆனால் அந்த களைகளை நீங்கள் அழிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த களைகள் உங்களுக்கு உரமாக பயன்படும். இது நீங்கள் உழுதுட்டு ஊடு பயிராக நீங்கள் சோளம் வச்சுருக்கலாம், கம்பு வச்சுருக்கலாம், எள்ளு வச்சுருக்கலாம், உளுந்து பயிர் வச்சுருக்கலாம், எதை வேணாலும் வச்சுருக்கலாம்.
இல்லை அதெல்லாம் செய்யறதுக்கு தயார் இல்லை, நான் பயிர் மட்டும் தான் வைக்க போகிறேன்னா இந்த களைகளை நீங்கள் உரமாக மாற்றிக்கலாம். சரியா? அதுக்காக எல்லோரும் புல் வளங்கன்னு சொல்லலை. ஆனால் தேவையில்லாமல் களைகளை வந்து நீங்கள் அழிக்கிறது மூலமாக மீண்டும் மீண்டும் களைகள் முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த களைகள் காஞ்சி செத்துச்சுன்னா அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டில் இயற்கையாகவே இந்த தோட்டம் வெறும் இலை மக்களாக மாறும்போது களைகள் முளைக்கிறதே குறையும். அதை நாங்கள் இந்த பண்ணையிலே பார்த்துட்டோம். இப்போது இங்கே மிளகு வைக்கிறதுக்காக வேலை செஞ்சுருக்கோம். இன்னைய மிளகு எங்கேயா வைக்க போகிற அப்படின்னா இதுதான் மிளகு வைக்கிறதுக்கான அடிப்படை. கிளேரி செடியாங்கிற செடி விதை போட்டு உருவாக்கியிருக்கோம். சின்ன கன்று. இந்த கன்று வளர்ந்த பிறகு இதுக்கு பக்கத்தில் மிளகு வரும். அது வரைக்கும் இப்போ கோடை மழைக்காலத்தில் இந்த புல் களை செடியெல்லாம் முளைச்சிருச்சு. இது மாதிரியே நெடுக்கிலும் வச்சுருக்கோம். 8 அடிக்கு ஒன்று நெடுக்க இருக்குது. இந்த தோட்டம் பூரா இருக்குது. இப்போ இந்த களைகள் மக்கி கோடையில் காஞ்சி போன பிறகு அப்படியே தானாக மக்கி விழுந்துடும். அதுக்கு இடையில இது வளர்ந்துட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான குறிப்பு, பூமியை காய விடாமல் வைக்கிற வேலையை இந்த களை செடிகள் செய்யும். அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? நல்லா கடுங்கொடையில் இந்த மண்ணை சுத்தமாக செத்திட்டு அதில் சுத்தமாக தட்டி எடுத்துகிட்டு இந்த புல்லெல்லாம் அறுத்துட்டு அந்த மண் வெயில் நேரத்தில் கால் வச்சிங்கன்னா சுடுமா சுடாதா? கண்டிப்பாக சுடும். இப்போ இந்த புல்லு இருக்கிற கையை வச்சு பாருங்கள், சுடுமா? வெயில் பூமியை தாக்குமா? தாக்காது. வெப்பம் பூமியை தாக்காமல் பார்த்துக்கிற வேலையை செடிகள் செய்யுது. அதனால் நீங்கள் வைக்கிற பயிரை சுற்றி புல் இருந்தால் அந்த செடிக்கு தண்ணி கூட பாய்ச்ச வேணாம். இந்த அடிப்படை புரியணும். அந்த செடி தானாக மக்கி சாகும்போது அற்புதமான உரம். இந்த தோட்டத்தில் 1 ஏக்கர் மிளகு பயிரிடுறதுக்கான முதல் நிலை கட்டமைப்பு இது. அதை இப்போ வந்து இந்த சந்தர்ப்பத்தில் நான் பதிவு பண்ணுறேன். இன்னொன்று, நம்ம வந்து குழந்தைய குழந்தை மட்டுமே வச்சு வளர்க்குறோமா? குழந்தைக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம குழந்தை மட்டும்தான் நம்மளுக்கு வேணும். நம்ம குழந்தைய ஏங்க பக்கத்தில் ஆட்டுக்குட்டி, நாக்குட்டி, பூனைக்குட்டி, பொம்மை இன்னும் என்னெல்லாம் கொடுக்குறோம்? ஏன்? மன வளர்ச்சின்னு ஒன்று வேணும், உற்சாகம்னு ஒன்று வேணும் இல்லையா? அது மாதிரி செடிகளுக்கும் தேவைப்படும்ல. ஒரு புல் தூசி கூட இல்லாமல் நீங்கள் வளர்க்குறீங்க, ஒரு வண்ணத்து பூச்சி இல்லாமல், ஒரு புழு இல்லாமல், பூச்சி இல்லாமல், அது எப்படிங்க அந்த பயிர் சந்தோஷமாக வாழ்ந்துரும்னு நீங்கள் நம்புறீங்க? இது வேளாண்மையே கிடையாது நம்ம கற்றுக்கிறது. பசுமை குடில் போட்டு உள்ளே எதுவுமே இல்லாமல் வெறும் அந்த செடி முளைக்கும், அப்படியே கிளம்பும், அப்படியே டன்னு டன்னாக காய்க்கும். அதுக்கு வேண்டிய தண்ணி, அதுக்கு எது தேவை எது தேவையில்லை எதுவுமே தெரியாது. ஒரு கோழின்னா எப்படி இருக்கணும்? தனக்கு வேண்டியதை தானே தேடணும், தானே எடுக்கணும். அதுக்கு தானே கிடைக்கும்போது ஒரு உற்சாகம் வரும், மகிழ்ச்சி வரும். இன்னும் 2 கோழிகளோட விளையாடும். உணவு தேவையில்லைன்னா பசிக்கும். அப்புறம் தன்னுடைய இணையை தேடும், முட்டையிடும், குஞ்சு பொரிக்கும், எல்லாமே அதுக்கு சுகம். ஒரு குழந்தைக்கு வண்ணத்து பூச்சி இருந்தால் சுகம், ஆட்டுக்குட்டி இருந்தால் சுகம், நாய்க்குட்டி இருந்தால் சுகம், பூனைக்குட்டி இருந்தால் சுகம். எல்லாரோடையும் கலக்கும்போது வெறும் குழந்தைகளாகவே இருக்குங்க, எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். சுகமாக இருக்குமா அது? உங்கள் தோட்டத்திலையும் அப்படி தாங்க உங்கள் பயிர்களும் விரும்புது. அந்த மாதிரி ஒரு வேளாண்மை வேண்டாம் நமக்கு. ரெண்டாவது, அது பயிரிடுற உழவனை கொள்ளுது. முதல்ல எதுவுமே இல்லாமல் உழுது உழுது அழிச்சிக்கிட்டே இரு, எதுவுமே இல்லாமல் உரத்தை போட்டுக்கிட்டே இரு. ஏன்னா அங்கேயே தான் டன்னு டன்னாக உரம் உண்டாகுதாங்க. அதை ஏங்க அதை வந்து அழிக்கணும்? பசுந்தாள் உரம்னு எதையாவது வெட்டி போட்டு மக்க வச்சா பசுந்தாள் உரம், இது தானாக முளைக்கிறது பசுந்தாள் உரம் இல்லையா? கொஞ்சம் யோசிங்க சாமியோலா. நன்றி, வணக்கம்.